ஒரு நாள் பிரயாணம் பண்ணி ஒரு நாள் முடிஞ்சிச்சா இல்லையா? அந்த அம்மா சொன்னது எத்தனை நாள்? ஒரு நாள் தானே, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தானே. இப்போ இவர் எவ்வளோ பிரயாணம் பண்ணாரு? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முடிஞ்சிருச்சு இல்லை? தலை இருக்குதானே இன்னும், தலை போல இல்லை. அந்த அம்மா சொன்னது நாளைக்கு இந்நேரம் நடக்காட்டி தேவர்கள் எனக்கு சரியாய் செய்ய கடவர்கள். அப்போ அந்த அம்மாவுடைய வார்த்தை நிறைவேறவில்லை. இவர் ஒரு நாள் பிரயாணம் பண்ணிட்டாரு, தலை இன்னும் இருக்கு. இப்ப இவர் சொல்றாரு, போதும் கர்த்தாவே நான் சாகிறேன். ஊழியத்துல பிரச்சனை வரும், ஆவிக்குரிய வாழ்க்கையில பிரச்சனை வரும், போராட்டம் வரும். எங்க நீங்க ஓட வேண்டியவங்க படுத்தீங்களோ அங்கே உங்கள் ஊழியம் வேறு ஒருத்தனுக்கு கொடுக்கப்படும். ஏங்க பிரச்சனை வந்தா அப்புறம் என்ன? பிரச்சனையில ஓடிட்டே இருக்கணும். பல நேரத்தில் போராட்டம் ஓட்டத்தை முடிக்க விடாமல் செய்கிறது, நடுவில் படுக்க வச்சிருது. போராட்டம் வரத்தான் செய்யும். போராட்டம் இல்லாத ஆவிக்குரிய வாழ்க்கை இல்லை. இன்னைக்கு கடைசி காலத்தில் நிறைய பேருக்கு உபதேசம் என்னன்னா, இந்த செழிப்பின் உபதேசக்காரன் அப்புறம் இந்த கிரேஸ் டாக்டரின் பேசுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு பிரச்சனையே இல்லை, போராட்டமே இல்லைங்கிறாங்க. ஆனால் அவங்களும் பிரச்சனை போராட்டத்தில் தான் இருக்காங்க. பிரசங்கத்துக்காக அப்படி சொல்றாங்க. ஏன்னா அவங்களே அந்த பிரச்சனை போராட்டத்துல இருந்து வந்தவங்க தான். இன்னைக்கு கர்த்தர் அவங்கள உயர்த்தி வச்சதுக்கு காரணமே ஒரு காலத்தில் அவங்க மிகப்பெரிய போராட்டத்தில் கஷ்டத்தில் உண்மையாக இருந்து ஆண்டவருக்காக எழும்புனவங்க. இப்போ இவங்க சொல்றாங்க பிரச்சனை இல்லை, போராட்டம் இல்லை. போராட்டம் உண்டு. நான் நேற்று பேசிக்கிட்டு இருந்தோம் ஊழியக்காரோட உட்காந்து சில காரியங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போது இந்த யாக்கோபை பற்றி பேசும்போது உண்மையிலேயே நம்மெல்லாம் எவ்வளவோ பரவாயில்ல, நம்மெல்லாம் எவ்வளவோ பரவாயில்ல. அவன் பாட்டுன்னு சும்மா தான் இருந்தான். அவங்க அண்ணன் வந்தான், எனக்கு கொஞ்சம் கூழ் கொடுன்னா. இவன் என்ன கேட்டானா, அண்ணனுக்கே எல்லாமே டபுள் மடங்காக கொடுக்குறாங்களே வீட்டில், ஏன்னா அவன் ஃபஸ்ட்டு பார்ன், முதல் பேர் வைக்கும் போதே அப்படி ரெண்டு பீஸ் எக்ஸ்ட்ரா வைப்பாங்க, எல்லாமே ரெண்டு மடங்கு. ஃபஸ்ட் பார்ன்னா யூத யூதரில் வந்து டபுள் மடங்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவனுக்கு ஒரு ஆசை, இதே மாதிரி நமக்கும் கொடுத்தா நல்லா இருக்குமே. கேட்டு பார்க்குறான், ஒரு ஆஃபர், இந்த சேஷ்டபுத்திர பாகத்தை எனக்கு தருவியா? அவன் கொடுத்துட்டான். வாங்கினது இவன் கேட்டால் அவன் கொடுத்தான். அதில் இவனுக்கு அவன் மேலே என்ன வந்துருச்சு? கோவம் வந்துருச்சு. சரி, வீட்டில் சும்மா இருக்க அவங்க அம்மா கூப்பிட்டாங்க, போய் உங்கள் அப்பாட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வா. இவன் சொன்னான், நல்லது தான், ஆனால் சபிச்சார்னா கதை கதை மாறி போயிடும், நமக்கு வேணான்னு. அந்த அம்மா சொல்லிச்சு, வர்ற சாபத்தை நான் வாங்கிக்கிறேன், உனக்கு ஆசீர்வாதம் இருந்தால் போதும் போன்னுச்சு. அவனும் பாருங்க, நம்ம சும்மா சாதாரணமாக சொல்கிறோம், ஆட்டுத்தோல் போத்தி கொண்டு நின்னான்னு. அவங்க அப்பா மோசமான ஆள் போல. ஃபஸ்ட்டு தடவி பார்க்குறான், கிட்ட கூப்பிட்றான், மோந்து பார்க்குறான். இப்படிலாம் எந்த அப்பாவும் நம்மளை செஞ்சுருக்காரா? ஒரு அப்பா செஞ்சுருக்காரா நம்மள? குரலோ யாக்கோபின் குரலாக இருக்கே, கொஞ்சம் கிட்டவாங்கிறாரு. தடவி பார்த்தா முடி, அப்பயாவது விட்டுருக்கணுமா இல்லையா அப்படின்னு பார்க்குறாரு. இவ்வளோத்தையும் பண்ணி இதை அவர் செஞ்சாருன்னு இருக்கு, இவனுக்கு எப்படி இருந்திருக்கும்? பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். எங்கடா கண்டுபிடிச்சிருவாங்களோ, எங்கடா கண்டுபிடிச்சிருவாங்களோ. அந்த ஆள் சபிச்சா சாபமாக போயிடும். ஆசீர்வாதம்னா ஆசீர்வாதம், சபிச்சா சாபம். தெரிஞ்சு போச்சு, தொலைஞ்சோம். சரின்னு அப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டு வந்துட்டான். வாங்கி வீட்டுக்கு வந்தா அவங்க அம்மா சொல்றாங்க, ஓடிரு ஊரை விட்டுன்றாங்க.
என்ன ஆச்சு? உங்கள் அண்ணன் உன் மேலே செம்ம வெறுப்பில் இருக்கான், கண்டுபிடிச்சா உன்னை கொன்னுடுவான். இப்போ அவன் நியாயமாக இருந்தால் நம்மளா கேட்கணும், நான் பண்ணு சும்மா தானே வீட்டில் இருந்தேன், நீயா போய் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு இப்போ ஊரை விட்டு ஓட சொல்றியே, இதுதான் நியாயம்? சரின்ட்டு ஓடிட்டான் அவனும். அங்கே போனால் அவனுக்கு நல்ல மாமனார், அருமையான மாமனார் லாபான பாருங்க, சம்பளத்தை மாற்றி விட்டானா. சரின்னு சொல்லிட்டு அங்கேயும் இருபது வருஷம் வேலை செஞ்சு கிளம்பி வந்தால் அவன் துரத்திக்கிட்டு வரான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, யாக்கோபு எவ்வளவு பயந்திருந்தா கர்த்தர் லாபான்கிட்ட போய் பேசுவார். லாபான்கிட்ட போய் சொல்றாரு, அவங்ககிட்ட எதுவும் பண்ணிடாத, அவன் மேலே கையை போடக்கூடாது அப்படின்னா இவன் மேலே அவர் எவ்வளோ பாசம் இருக்கு பாருங்க. சரி, நீ அதை கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்தா யோர்தானுக்கு ஏசா வரான். அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லை. நாளைக்கு காலைல என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ. அப்புறம் லேயாளு ராகேல்லாம் ஒரு பக்கம் நிறுத்திக்கிறான். எவ்வளோ பிளான் பண்ணுறான் பாருங்க. அவன் நிம்மதியாக இருந்தானா பார்த்தீங்களா? ஆனால் இங்கே ஆண்டவர் நைட்டெல்லாம் உட்காந்து பேசுகிறார் அவங்ககிட்ட, ஒன்றும் கவலைப்படாதடா, ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன். காலையில் விடிய போது இவரு இவரு போர் அடிச்சு போச்சு இவருக்கு. சரி நான் போகிறேன், அதெல்லாம் போகக்கூடாது. எவ்வளோ பயம் பாருங்க அவன் வாழ்நாளெல்லாம். சரி, இதை கிராஸ் பண்ணி ஏசாவை அமுச்சு விட்டு வந்தா அங்கே இவனுங்க ரெண்டு பேரும் சிமியோனும் லேவியும் போய் இன்னொரு குடும்பத்தில் போய் பிரச்சனை, ஊரில் போய் பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்டானுங்க ரெண்டு பயலுகளும். அவன் அங்கே பயந்து வேற ஊருக்கு ஓடுறான் சாவர வரைக்கும். அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் நல்லா இருக்கு, பசங்க வளர்ந்துட்டாங்கன்னு பார்த்தா யோசேப்பை காணோம். சரி யோசேப்பை தான் காணோம், பென்யமீனாவது இருக்கான்னு பார்த்தா அவனையும் காணோம். அவன் சொல்றான், என் நரைமயிரை துக்கத்தோடு கூட பாதாளத்தில் இறங்க பண்ணுகிறீர்கள். என் வாழ்க்கையில நிம்மதியே இல்லாத ஒரு ஆளு. நமக்கு பாருங்க, யாக்கோபோட கம்பேர் பண்ணோம்னா நம்மெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். கர்த்தருடைய பெரிய கிருபை, கர்த்தர் நைன்டி நைன் பர்சன்ட் ஆசீர்வச்சிருக்கிறார், எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. இந்த பக்கம் ஒரு ரெண்டு பர்சன்ட் பிரச்சனை இருக்குதா செய்யும். நாங்கள் ஆரம்பத்தில் நான் சொல்ற ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கறி சாப்பிடும் போது இந்த மட்டன் ஸ்டாலில் கறி வாங்கும் போது சொல்லுவாங்க, ரெண்டு எலும்பு போடுங்கம்பாங்க. ஏன்னா அந்த எலும்போட சாப்பிட்டா தான் கறி எப்படி இருக்கும், நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்கும் போதே போன்லெஸ் தான். கேட்கும் போதே என்ன கேட்குறான், போன்லெஸ் தான். ஏன்னா இப்போ அவனுக்கு எலும்பு பிடிக்கல. அதே மாதிரி தான் வாழ்க்கையும் இருக்குது. குடும்பம்னா பிரச்சனை இருக்குதான் செய்யும். எதுக்கு சொல்கிறேன், சில நேரங்களில் பிரச்சனைகள் வரும்போது, போராட்டம் வரும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், வேண்டாம் போதும் கர்த்தாவே. ஆண்டவர் பார்க்குறாரு, எலியா கிட்ட இருக்க பிரச்சனை என்னன்னா, ஏன் எலியா சொன்ன உடனே கர்த்தர் போதும்னு உடனே போதும்ட்டார். எலியா போதும்னு என்ன பண்ணிட்டாரு, சரி போதும், நீ இதை எடுத்து என்ன செஞ்சிரு, எலிசா கிட்ட கொடுத்துரு அப்படின்ட்டாரு. எதனால? என்னங்க அவன் சும்மா தானேங்க சொன்னான், சும்மா சொன்னதுக்கு இப்படி செய்யலாமா? இல்லை, அவன் சும்மா சொல்லியிருந்தா அப்படி செஞ்சிருக்க மாட்டார். எலியா கிட்ட ஒரு பவர் உண்டு. வாசிங்க, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசி.
கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனைக் கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், அவ்வளோதான். நான் சொன்னா கர்த்தர் கேட்பார். எலியாவின் வார்த்தைக்கு அவ்வளோ வல்லமை உண்டு. எலியா சொன்னா கர்த்தர் கவனிச்சுக்கிட்டே இருப்பாரு. அவன் சொன்னா அவர் கேட்பார். அவர் என்ன சொன்னாலும் கேட்பார். இது கர்த்தர் சொல்லலை. யார் சொல்லலை? கர்த்தர் சொல்லலை, எலியா தான் சொல்றான். என் வாக்கின்படி அன்றி பனியும் மழையும் பெய்யாது. அது எலியா தான் சொன்னா, கர்த்தர் சொல்லலைங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப்னா, யாக்கோபின் புஸ்தகத்துல ஐந்தாம் அதிகாரத்துல பதினேழாவது வசனம் வாசிங்க.
எலியா என்பவன் நம்மைப் போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான்.
ஏன் ஜெபம் பண்ணும்? சொன்னது அவன். கர்த்தர் சொல்லியிருந்தா இவன் என்ன பண்ண வேண்டியதில்லை, ஜெபம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சொன்னது கர்த்தர், அவர் நிறைவேற்றிட்டு போயிடுவார். இது சொன்னது நானு. ஸோ என்னுடைய பிரேயர் என்ன ஆகணும்? நான் சொன்ன வார்த்தை என்ன ஆகணும்? நடக்கணும். ஸோ இவன் பிரேயர் பண்றான், மூன்றரை வருஷம் ஜெபம் பண்றான். ஆண்டவரே மழை பெய்யக்கூடாது, மழை பெய்யக்கூடாது. கர்த்தர் சொல்றாரு, உன் வாக்கின்படி நான் செய்யறேன்ப்பா, நீ என்ன சொல்றியோ அதை நான் செய்யறேன். அதுதான் எலியாவின் வார்த்தை. இப்போ அதே எலியா அதே வாயால சொல்றான், மழை பெய்யாதுன்னு சொன்ன அதே எலியா அக்கினி இறங்கும்னு சொன்னா என்ன இறங்கும்? அதுக்கு முந்தின அதிகாரத்தில் அக்கினி இறங்கணும்னு என்ன செஞ்சுச்சு? அக்கினி இறங்குச்சு. அவன் சொன்னா கர்த்தர் கேட்பாரு. மழை பெய்யாதுன்னா பெய்யாது, நெருப்பு வரும்னா வரும், நான் போதும்னா போதும். ஏன் அவன் தான் சொல்லிட்டான். இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இரவும் பகலும் சகோதரரை குற்றப்படுத்துகிற பிசாசு அங்கே நிற்பான். பழைய ஏற்பாட்டிலையும் யோசுவா அவன் குற்றப்படுத்தினான்னு வசனம் சொல்லுது இல்லையா? அப்படி நிற்கும் போது எலியாவே சொல்றாரு, போதும் கர்த்தாவே, நான் சாகிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்போ பிசாசு சொல்லுவான், அவனே போதுங்கிறான். ஏன் அவன் சொன்னா தான் நீங்க கேட்பீங்கல்ல. துன்ம ஒரு சத்துரு பக்கத்துல நின்றுகிட்டே இருக்கான். பல நேரத்தில் நம்மளோட வாயின் வார்த்தைகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். நீங்கள் அபிஷேகம் பெற்றவர்களாக இருந்தால் கர்த்தர் உங்கள் வார்த்தையை கனப்படுத்தணும் நீங்க விரும்புனீங்கன்னா நீங்க பேசுற வார்த்தையை கர்த்தர் கவனிக்கிறார்னு அர்த்தம். நான் சொல்றது, அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒருத்தன், தீர்க்க தரிசியா இருக்கிறவன், கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன் என்ன சொன்னாலும் கர்த்தர் கேட்பார். ஜீவனும் மரணமும் எங்க இருக்கு? நாவின் கீழே இருக்கு. பேசும்போது கேர்ஃபுல்லா பேசணும். பிள்ளைகளை தான் நான் எப்பவும் சொல்லுவேன், உருப்படாத உருப்படாதன்னு சொல்லாதீங்க.
நீங்கள் அபிஷேகம் பெற்றவங்க, ஒருவேளை நீங்கள் தீர்க்கதரிசியாக இருந்து உங்கள் வார்த்தையை கர்த்தர் கனப்படுத்துகிறவராக இருந்தால் அந்த பிள்ளைகளுக்கு அது பலிக்கும் பாருங்க. நாளைக்கு அது நல்லா இல்லைன்னா யார் கஷ்டப்பட போகிறது? நம்ம தான் கஷ்டப்பட போகிறோம். நம்ம தான் எப்போவுமே வார்த்தையை கேர்ஃபுல்லாக. நான் சில ஆட்கள் இந்த அலப்பிட்டு தெரியும், எப்போ பார்த்தாலும் சபிக்கும். அதெல்லாம் கவலையப்பட வேண்டாம், அது நடக்காது. ஏன்னா வசனம் சொல்லிடுச்சு, உனக்கு விரோதமாய் சொல்லப்படுகிற எந்த சாபமும் என்ன செய்யாது, பலிக்காது. நான் சொல்றது தீர்க்கதரிசி, கர்த்தரோடு கூட நடக்கிறவங்க, முகமுகமாக தரிசிக்கிறவங்க, இப்படிப்பட்ட ஆட்கள். சில ஆட்கள் பார்த்தீங்கன்னா விசுவாசியாக தான் இருக்கும், ஆனால் ஸ்பிரிச்சுவலி ஸ்ட்ராங்காக இருக்கும். கர்த்தரோடு கூட தீர்க்க தரிசனம் பேசும், சர்வசாதாரணமாக கர்த்தரை பற்றி பேசும். அப்படிப்பட்ட ஆட்கள் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சொல்கிற காரியத்தில் என்ன செய்யணும்? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப ஆண்டவர்கிட்ட பேசும்போது கேர்ஃபுல்லாக பேசணும். பல நேரங்களிலே உங்கள் அபிஷேகம் உங்களை விட்டு போவதற்கு நீங்கள் தான் என்னவா இருக்கிறீங்க, காரணமாக இருக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் கர்த்தர் விசுவாசி வாயிலிருந்து சாபமான வார்த்தையை விரும்பவில்லை. இப்போ ஒரு ஊருக்குள்ளே போகிறார் இயேசு. போகும்போது அந்த ஊர் ஜனங்க அவரை விட மாட்டேங்கிறாங்க. இப்போ இயேசுக்கிட்ட சீஷர்கள் வந்து சொல்கிறாங்க, இந்த ஜனங்களை அக்கினியை இறக்கி என்ன செய்யுங்க, கொன்று போடுங்க அப்படின்னு. உடனே இயேசு சொன்ன வார்த்தை, நீங்கள் என்ன ஆவி உடையவர்கள் என்று அறியீர்களா? எதுக்கு இப்போ அக்கினி இறக்கணும்? நம்ம வந்தது ஆசீர்வதிக்கத்தானே ஒழிய சபிக்கிறதுக்கு இல்லை. பல நேரங்களிலே நமக்கு விரோதமாக காரியங்கள் வரும், ஏசபேல்கள் வரும், ஆகாபுகள் வருவார்கள், உன்னை கொன்று போடுவேன்னு சொல்லுவாங்க, விரோதமா பேசுவாங்க. ஆனாலும் உங்கள் வாயிலிருந்து சாபத்தீடான வார்த்தைகள் புறப்படாதிருப்பதாக. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்கன்ற நான். அவங்கள என்ன பண்ணணுங்கிறத ஆண்டவர் பார்த்துப்பாரு. அவரை அடிச்சு சிலுவையில தொங்க விட்டாரு. இவங்க தான் இவர் அவங்களுக்காக தான் வந்திருக்கிறாரு. ஆனா அதே ஜனங்க இவரை சிலுவையில தொங்க விட்டாங்க. அசிங்க அசிங்கமா பேசுறாங்க, என்னென்னமோ சொல்றாங்க. ஆனா வசனம் சொல்லுது, இவர் பிதாவை பார்த்து, பிதாவே இவர்களுக்கு மன்னியும். அவ்வளவுதான் நம்ம வாயின் வார்த்தை. இப்ப நீங்க ஒருத்தரை மன்னிக்கிறதுனால, இன்னொருத்தரை சாபமா பேசாம இருக்கிறதுனால, ஏன் ஒரு சிலர் உங்களை பேசும்போது நீங்கள் அமைதியாய் போகிறதுனால நீங்கள் ஆசீர்வதிக்கத்தான் படுவீர்களே ஒழிய ஒரு நாளும் தாழ்ந்து போக மாட்டீர்கள், குறைவுபடாது. ஒரு நாளும் கர்த்தர் அதில் உங்களை விட போறது இல்லை. அமைதியா போயிருங்க. பேசுறவன் பேசட்டும், என்ன வேணாலும் சொல்லட்டும். உங்க வாயிலிருந்து அந்த வார்த்தை வர வேணாம். சாபமான வார்த்தை, மரணத்துக்கு ஏதுவான வார்த்தை வேண்டாம். அது நமக்கு தேவையே இல்லை. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சிருக்கிறார், கர்த்தர் நம்மளை பிளஸ் பண்ணியிருக்கிறார். உடனே இப்படி போயிடாதீங்க, அப்ப நம்ம சொல்றதெல்லாம் நடக்கும் போல, கர்த்தர் இன்னைக்கு பணத்தை கொட்டுவார், அதெல்லாம் கொட்ட மாட்டார். உடனே அங்க போயிடறான் ஒரு குரூப்பு, செழிப்பின் உபதேசத்துக்கு அந்த பக்கம் போயிடுறான். நீ கேட்கறதெல்லாம் கர்த்தர் கொடுப்பாரு, ப்ளூ கலர்ல பிஎம்டபிள்யூ வாசல்ல கேளுங்கிறான், அது வராது. உனக்கு என்ன தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார், அதெல்லாம் கர்த்தர் கொடுப்பாரு. நம்ம பேசுற ஸ்பிரிச்சுவல் விஷயங்கள் நம்ம வாயிலிருந்து புறப்படுகிறது. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். அப்ப நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் ஆசீர்வாதமான வார்த்தைகளாகத்தான் இருக்கணும், பாசிட்டிவாகத்தான் இருக்கணும். ஒரு நாளும் அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசாத, சாபமான வார்த்தைகளை பேசாதிருங்கள். அது சில நேரத்தில் என்ன செய்யணும், உங்களுக்கே என்ன ஆயிடுது. இப்போ அவன் சொன்னான், போதும் கர்த்தாவே, நான் இதோட முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட ஒரு மினிஸ்ட்ரியும் கர்த்தர் கொடுக்கவே இல்லை.
ஒரு மினிஸ்ட்ரியும் கொடுக்கல. இப்போ ஆகாப்பு கிட்ட போய் பேசினானு, அது கூட அவன் தான் போய் பேசினான். அப்போ அவன் கேட்பான், ஆகாப்பு கண்டுபிடித்தாயோ அப்படின்னு கேட்பான். பல நே அதுக்கப்புறம் பாருங்க, வேற வேற தீர்க்கதரிசிகள் வந்துட்டாங்க. கடைசியாக எலிசா கிட்ட ஒப்படைச்சிட்டான். இவன் ஏறி பரமேறி போயிட்டான். மினிஸ்ட்ரி அந்த சூரச் செடியோடு கூட அந்த அக்கினி இறங்குறது, மழை பெய்ய, இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துருச்சு. பல நேரத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிற ஊழியத்தை, ஆசீர்வாதத்தை, வியாபாரத்தை, எது வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் நெகட்டிவாக பேசி அவ்வளோதான், இது முடிஞ்சு போச்சு, நடக்காது. நான் எப்பவும் சொல்லுவேன், அதை மற்றவங்க நம்மளை பார்த்து சொல்லட்டும், நீ அவ்வளோதான்,